Hello friends, welcome to Nidhu's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் காளான் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். காளான் ஒரு கப், பொடிசாக கட் பண்ண ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, பூண்டு 5, மிளகு, இஞ்சி, சீரகத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், பட்டைத்தூள், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் 3, மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன், பெருஞ்சீரகம், கொத்தமல்லி, சீனி 1 ஸ்பூன், எண்ணெய் தேவைக்கேற்ப. ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி, மிளகு, பூண்டு, சீரகத்தூள், மல்லித்தூள் எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இதோட ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம் அதை நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் பொடிசாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கி விட்டுறலாம். நீல வாக்கில் கீறி வச்சுருக்க 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டைத்தூள், மஞ்சள்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள், அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க காளானியும் சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுருங்க. அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குவோம். அதோட அரை கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இதை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம திறந்து பார்ப்போம். கிரேவி நல்லா திக்காக வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்குவோம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். சுகர் சேர்க்குறதுனால அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், காளான் கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.